மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பலரது சொத்து மதிப்பு கடந்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளது தெரியவந்துள்ளது. சிவகங்கை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் karthik chidambaram தாக்கல் செய்துள்ள சொத்து மதிப்பில் அசையும் சொத்துக்கள் என இருபத்தி நான்கு கோடியே பதிமூன்று லட்சத்து எழுபத்து மூன்றாயிரத்து நூற்று அறுபத்தெட்டு ரூபாய் என்றும், அசையா சொத்துக்கள் இருபத்தி இரண்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று மூன்று ரூபாய் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தன் மீதான குற்ற வழக்குகள் என சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை தொடுத்துள்ள தலா இரண்டு வழக்குகள் இருப்பதையும் karthik chidambaram சுட்டிக்காட்டியுள்ளார். சிவகங்கை மக்களவைத் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் ஹெச் ராஜாவின் அசையும் சொத்துக்களின் மதிப்பு ஐம்பது லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி நான்கு ரூபாய் எனவும், அசையா சொத்துக்களின் மதிப்பு எழுபத்தி ஏழு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் என்றும், கையிருப்பு எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் அவரது மனைவி லலிதாவின் பெயரில் அசையும் சொத்துக்கள் பத்தொன்பது லட்சத்து பனிரெண்டாயிரத்து நானூற்று பதினேழு ரூபாயும், அசையா சொத்துக்கள் தொன்னூற்றி நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயும், கையிருப்பு ஐம்பதாயிரம் ரூபாய் வைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இது தவிர H Raja மற்றும் அவரது மனைவி பெயரில் பதினாறு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எட்டு லட்சத்து ஐம்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான சொகுசு கார் ஒன்றும் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தன் மீது மூன்று குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக H Raja குறிப்பிட்டுள்ளார். கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் ஹெச் vasanthakumar தாக்கல் செய்த வேட்பு மனுவில் தனது சொத்துக்களின் மதிப்பு நானூற்று பதினேழு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் என்று குறிப்பிட்டுள்ளார். மொத்த கடன் தொகை நூற்று ஐம்பத்து நான்கு கோடியே எண்பத்து ஆறு லட்சம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட போது தனது வேட்பு மனுவில் தனக்கு முன்னூற்று முப்பத்தி இரண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் இருப்பதாகவும், கடன் தொகையாக நூற்று இருபத்தி இரண்டு கோடியே ஐம்பத்து மூன்று லட்சம் ரூபாய் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். நீலகிரி மக்களவைத் தேர்தல் திமுக வேட்பாளர் ஆ.ராசாவின் சொத்து பட்டியலில் எந்தவித மாற்றமும் இல்லை. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அவர் தாக்கல் செய்த சொத்து விவரங்களை இந்த தேர்தலிலும் தாக்கல் செய்துள்ளார். அதில் அசையும் சொத்துக்கள் ஒரு கோடியே நாற்பத்தைந்து லட்சத்து தொண்ணூறாயிரத்து எழுநூற்று ஒன்பது ரூபாயும், அசையா சொத்துக்கள் பதினான்கு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து நானூற்று பத்தொன்பது ரூபாய் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் கோவை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் அசையும் சொத்துக்கள் என இரண்டு கோடியே எழுபத்தெட்டு லட்சத்து இருபத்தோராயிரத்து எண்ணூற்று அறுபத்து மூன்று ரூபாயும், அசையா சொத்துக்கள் என இரண்டு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கோவை மக்களவைத் தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் பி ஆர் நடராஜனும் தன் சொத்து பட்டியலை தாக்கல் செய்துள்ளார். அதில் அசையும் சொத்துக்கள் என பன்னிரண்டு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு ரூபாய் எனவும், அசையா சொத்துக்கள் மதிப்பு என தொன்னூற்று ஐந்து லட்சத்து பதினைந்தாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி எட்டு ரூபாய் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.